KRISHNAGIRI அருகே மகாராஜா கடை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரியை அடுத்த மகாராஜா கடை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கோவிலில் உற்சவம் நேற்று முன்தினம் யாகசாலை பூஜைகளுடன் துவங்கியது. இந்நிலையில் இன்று இரண்டாம் கால பூஜையின் போது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், பூர்ணாகுதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு வைபவங்கள் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்வான திருக்கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர்கொண்ட கலசங்களை வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். தொடர்ந்து புனித நீர் கொண்ட கலசங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் சுமந்து வந்த கலசங்களிலிருந்து புனித நீரை கோபுரத்தின் கலசங்கள் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமிக்கும் அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முனீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரமும் அபிஷேக தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த ஸ்ரீ முனீஸ்வர சுவாமியை கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தினைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மகாராஜா கடை கிராமத்தைச் சேர்ந்த ஊர்கவுண்டர் மற்றும் பிரபல ஜோதிடர் ரத்னா வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்திருந்தனர்கள். மகா கும்பாபிஷேகத்தினைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவன் அருள் நீரோடு வாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு என்ன? நாளைக்கு ஆள் விட்டு வருவாங்க.
நாளைக்கு கூட மொத்த ஊருமே
நாளைக்கு கூட.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.